ஹாய் வணக்கம், இது உங்கள் தென்காசி SARAL IAS ACADEMY. நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து ஏப்ரல் 9ஆம் தேதியிலிருந்து நம்ம வந்து சப் இன்ஸ்பெக்டருக்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ அதோட ஃபுல் வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இது one and only test batch சம்பந்தமான வீடியோ. ஸோ உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய ஷெடியூல், ஸோ மற்ற ஃபீஸ் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே சொல்ல போறோம். ஸோ உங்களுக்கு இது வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த வீடியோ என்ன செய்யலாம் அப்படின்னா பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ முயற்சியே வெற்றியின் முதல் படி. ஸோ சப் இன்ஸ்பெக்டருக்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் எப்போ ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து என்ன செய்யறோம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்றோம். ஓகேங்களா? ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச். சரிங்களா? இதோட ஃபீஸ் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா டெஸ்ட் ஃபீஸ் வந்து 500. ஓகேங்களா? இந்த 500 அப்படின்ற ஃபீஸ்ல வந்து நமக்கு மொத்தம் 50 டெஸ்ட் வந்து என்ன செய்யும் அப்படின்னா வரும். ஸோ இந்த 50 டெஸ்ட் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம ஃபீஸ் பேமெண்ட் பண்ண வேண்டிய ஆப்ஷன், பேமெண்ட் மோட் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பிடிஎஃபோட லிங்கையுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க இதை பார்த்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது பேமெண்ட் மோட் எப்படி பண்ணலாம், ஆன்லைன் பேமெண்ட், ஒருவேளை ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் பண்றதா இருந்தா நம்முடைய இன்ஸ்டியூட் நம்பர் 7373739876 அப்படின்ற எண்ணுக்கு நம்ம ஜிபே பண்ணி என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் வந்து 500 ஃபீஸ்னு வச்சிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த ஃபீஸுக்கு நம்ம எப்படி சிலபஸ் கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம TNUSRB syllabus இருக்கு இல்லையா, அந்த TNUSRB சிலபஸை நம்ம எடுத்து, ஸோ நிறைய பேர் கேட்கலாம், சார் சிலபஸ் மாறப்போகுதா இல்லையா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக TNUSRB syllabus வந்து என்ன செய்யல அப்படின்னா மாறல. இப்ப இருக்கக்கூடிய இந்த சிலபஸ் தான் 100க்கு 99% சிலபஸ் மாற வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த TNUSRB syllabus இருக்கு இல்லையா, அந்த TNUSRB சிலபஸை நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா சிலபஸ்ல எக்கனாமிக்ஸ் இருக்கும், ஜாகிரபி இருக்கும், பாலிட்டி இருக்கும், இப்படி ஒன் பை ஒன்னா எல்லாமே இருக்கும், பார்ட் ஏ பார்ட் பி இப்படி எல்லாமே இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம இதை ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வந்து பார்ட் ஏ, இது வந்து பார்ட் பி. அதாவது இங்கிலீஷ் அண்ட் சைக்காலஜி வந்து பார்ட் பி. ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் டெஸ்ட் பார்த்துக்கிட்டீங்கன்னா கெமிஸ்ட்ரி வந்து என்னது பார்ட் ஏ, இது வந்து என்னது பார்ட் பி. மேக்ஸும் தமிழும் கரண்ட் அஃபேர்ஸும் வந்து என்னது பார்ட் பி. இந்த மாதிரி ரெண்டு செக்ஷனா நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா பிரிச்சு இதை டெஸ்ட்டை கண்டக்ட் பண்றோம். சரிங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்லயுமே பாத்தீங்கன்னா 100 கொஸ்டின் இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்க இந்த ஷெடியூலை ஒரு சைடு கையில வச்சுக்கோங்க. அதாவது நீங்க இந்த டெஸ்ட்டை ஃபாலோ பண்றீங்களா இல்லையா, படிக்கிறதுக்கு நல்ல ஒரு ஸ்டடி பிளானா கூட என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்க வச்சுக்கலாம். இந்த ஷெடியூலை நீங்க என்ன செஞ்சுக்கோங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுத்து கையில வச்சுக்கோங்க. பிளஸ் அடிஷனலா என்ன பண்ணுங்க அப்படின்னா நம்ம TNUSRB பாடத்திட்டம் சிலபஸ் இருக்கு இல்லையா, அந்த சிலபஸ் என்ன பண்ணிக்கோங்க, ஒரு ஜெராக்ஸ் எடுத்து கையில வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக்குமே நம்ம அதை அப்படியே கொடுத்துருப்போம். ஓகேவா? இப்ப இந்தியாவில் வேளாண்மை அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா நீங்க TNUSRB சிலபஸ்ல எக்கனாமிக்ஸ்ல போய் இந்தியாவில் வேளாண்மை அப்படின்னு எடுத்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டாபிக்கே இந்த இந்தியாவில் வேளாண்மை அப்படின்றத என்ன செஞ்சிருக்கோம், ஃபர்ஸ்ட் டாபிக்காவே என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். ஓகேவா? சோ கெமிஸ்ட்ரியில போயிட்டு எடுத்து பாத்தீங்கன்னா தனிமங்களின் வகைப்பாட்டு அட்டவணை தான் ஃபர்ஸ்ட் டாபிக்காவே என்ன செய்யும் இருக்கும். அதே மாதிரி பாலிட்டியில எடுத்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு குடியுரிமை இதுதான் ஃபர்ஸ்ட் டாபிக்காவே என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். என்ன சார் இந்த டெஸ்ட்ல எக்கனாமிக்ஸ் இருக்கு, இங்க கெமிஸ்ட்ரி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை எப்படி கொடுத்துருக்கோம்னா இந்த பார்ட் ஏ அப்படின்றது சோசியல் ஃபர்ஸ்ட் டாபிக்கும், அடுத்த டெஸ்ட்டுக்கு சயின்ஸ், அடுத்த டெஸ்ட்டுக்கு சோசியல், அடுத்த டெஸ்ட்டுக்கு சயின்ஸ், அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த பார்ட் பியை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் அண்ட் சைக்காலஜி கொடுத்துருக்கோமா, நெக்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு மேக்ஸ் அண்ட் தமிழ். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் சைக்காலஜி, அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் அண்ட் தமிழ். ஸோ அது கீழே இருக்கும் மேக்ஸ் அண்ட் தமிழ். ஸோ இது மாதிரி நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா போர்ஷனை நீட்டா பிரிச்சு கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க இங்க இருக்கக்கூடிய சிலபஸை நீங்க எடுத்து TNUSRB சிலபஸை எடுத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக்கா நீங்க அடிச்சு பார்த்துட்டு, அதாவது இங்க இருக்கக்கூடிய ஜாகிரபி பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம் இருக்கு இல்லையா, இதை நீங்க சிலபஸ்ல அப்படி கோடு போட்டு வச்சீங்க அப்படின்னா இதுல இருக்க ஒவ்வொரு டாபிக்கா கோடு போட்டீங்கன்னா மொத்த TNUSRB சிலபஸுமே என்ன செஞ்சிரும் அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். வெறும் 50 டெஸ்ட்ல மொத்த டெஸ்ட்டையும் நீங்க என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா மொத்த சிலபஸையுமே நீங்க என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி தேர்வுகள். ஸோ இந்த தேர்வுகள் எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா வாரத்துல 3 நாட்கள் தேர்வுகள் வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அதாவது மண்டே, வெனஸ்டே அண்ட் சாட்டர்டே. ஓகேங்களா? திங்கள், புதன், சனி, இந்த 3 நாட்களுக்கு 3 தேர்வு வர்ற மாதிரி நினைச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம இந்த ஷெடியூலை வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? இந்த ஷெடியூல் பார்த்தீங்கன்னா ஃபைனலா எங்க முடியுது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இதோட பிடிஎஃப்கான லிங்க் நான் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய டெலிகிராம் நம்ம சேனல் இருக்கு இல்லையா, டெலிகிராம் சேனல்லையும் இதை வந்து நம்ம பிடிஎஃப் அப்லோட் பண்ணுவோம். நீங்க அதுலையும் கூட எடுத்துக்கலாம் அப்படின்னா எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் பார்த்தா தெரியும் மொத்தம் 50 டெஸ்ட் சொல்லியிருப்பேன். இதுல 45 டெஸ்ட்டுக்கு உங்களுக்கு டேட் போட்டு என்ன செஞ்சாச்சு அப்படின்னா வச்சாச்சு. ஓகேங்களா? ஸோ இதுல டேட் போட்டு நம்ம அக்யூரேட்டா வச்சாச்சு அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா இந்த 45 டெஸ்ட் வரைக்கும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், வரிசையா ஃபாலோ பண்ணிட்டு வந்துக்கலாம். இந்த 5 டெஸ்ட் மட்டும் ஃபுல் டெஸ்டா கொடுக்குறோம். ஸோ இந்த 45 டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 100 100 கொஸ்டின். ஸோ இந்த 5 ஃபுல் டெஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம மாடல் டெஸ்ட் எப்படி இருக்கும், 140 + 100 தமிழ். ஸோ அதே சேம் ஃபார்வர்ட்ல 140 + 100 தமிழ் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த 5 டெஸ்ட்டும் வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன் நம்ம இப்போ கூடிய விரைவில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்படி வந்த உடனே அந்த அந்த மெயின் டெஸ்ட்டை வச்சு அதுக்கு முந்தின வாரம் வரைக்கும் இந்த ஃபுல் டெஸ்ட் நீங்க ஃபுல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ற மாதிரி உங்களுக்கு இந்த 5 டெஸ்ட்டையுமே நம்ம என்ன செஞ்சிருவோம், அலைன்மெண்ட் பண்ணி உங்களுக்கு திரும்ப ஒரு அந்த அந்த 5 டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் மட்டும் நம்ம உங்களுக்கு அனுப்பி விட்டுருவோம். சரிங்களா? ஸோ மொத்தம் 50 டெஸ்ட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த 50 டெஸ்ட் அப்படின்றத நீங்க ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கான சிலபஸ் கவர் ஆயிரும். அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா இதுல ஃபுல்லாவே கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2024 வரைக்கும் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் என்ன செஞ்சிருப்போம், கொடுத்துருப்போம். ஸோ நிறைய பேர் கேட்பீங்க, சப் இன்ஸ்பெக்டருக்கு லாஸ்ட் 6 மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் போதும்ல அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல, கரண்ட் அஃபேர்ஸ் 5 கொஸ்டின் பிளஸ் வந்து ஜிகே ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் சொல்லிட்டு போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் இருக்கக்கூடிய சில கேள்விகள் என்ன செய்றாங்க கேட்கறாங்க. அதுக்கு எவிடன்ஸ் நீங்க லாஸ்ட் டைம் உள்ள கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தா தெரியும். ஸோ அதுக்கு இந்த 2024 வரைக்கும் தேவைப்படும் அப்படின்னால நம்ம 1 இயர் கரண்ட் அஃபேர்ஸ் தான் என்ன செய்யறோம் அப்படின்னா ஃபோக்கஸ் பண்றோம். அப்போ டிசம்பர் 24 வரைக்கும் இதுலையும், அதுக்கப்புறம் ஜனவரியில இருந்து இப்ப பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த 6 மாசத்துக்கானதை ஒரு தனி ஷெடியூலாகவும் என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா ஃபாலோ பண்ணிடுவோம் இந்த ஃபுல் டெஸ்ட்ல. ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு மொத்த சிலபஸையுமே கவர் பண்ணி கொடுக்குற மாதிரி இந்த ஷெட்யூல் வந்து இருக்கும். ஸோ இந்த ஷெட்யூல் உங்களுக்கு ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அதாவது நீங்க இந்த டெஸ்ட் ஷெட்யூலா பார்க்காம நீங்க வீட்டில் வச்சு ப்ராக்டிஸ் பண்றதுக்கும் ஒரு செட்டா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை இதை படிச்சு பார்த்து நம்ம கிட்ட நீங்க கொஸ்டின் பேப்பர் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க, டெஸ்ட் பேஜ் போடணும் அப்படின்னா நம்மளுடைய இன்ஸ்டியூட் நம்பர், அதோட டீடைல்ஸ், பேமெண்ட் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். 500 பேமெண்ட் பண்ணி நீங்க உங்களுடைய ஸ்கிரீன்ஷாட், உங்களுடைய நேம் அனுப்பிச்சுருந்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல இந்த ஷெட்யூல் பிரகாரம் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரும் ஆன்சர் கீயும் அந்தந்த டேட்ல உங்க நம்பருக்கு வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா வந்துடும். நீங்க அதை பிரிண்ட் அவுட் எடுத்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா டெஸ்ட் போட்டு பார்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா போனை பார்த்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா டெஸ்ட் போட்டு பார்த்துக்கலாம். ஸோ இதில் ஜாயின் பண்றவங்க தாராளமாக நம்ம இன்ஸ்டியூட் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.